மக்களே வணக்கம் மக்களே. பாண்டிச்சேரியில் ஒரு பொன் குழந்தை இந்த மாதிரி பண்ணிட்டாங்களா, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு உடம்பு வேறு சரியில்லை, தலை வலிக்குது, அளவு முடியல. ஆஸ்பத்திரிக்கு நாளைக்கு போயிட்டு வரலான்ட்டு இருக்கிறோம் சேலம். அப்படி இருந்து எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. இதெல்லாம் என்ன பொம்பளை பிள்ளையா பிறக்கிறது வரம் இருக்கணும், தவம் இருக்கணும், தெய்வமே தான் வந்து பிறக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் உண்மையாக இருந்தாக்கா ஏதோ ஒரு தெய்வம் வந்து அவன் அந்த அவன் அந்த மாதிரி ப குழந்தைய பண்ணினவனை வந்து பொழந்துடணும். மனசு ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, வலிக்குது. இந்த மாதிரி கூட ஜென்மங்க இருக்கிறாங்களே. அந்த பொ பொதுமக்கள் பேசுகிறது தான் கரெக்டு. இவங்க தண்டனை கொடுக்கறது வேண்டாம், பொதுமக்கள்கிட்டயே அவனை ஒப்படைச்சிடட்டும். அவங்க தாய் பிள்ளைங்க சொந்த பந்தமெல்லாம் பார்க்கணும். பார்த்து இன்னும் கோடி மக்கள் அதெல்லாம் பார்க்கணும். அவங்க ஜாதி சனத்துலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கணும், பயமாக இருக்கணும், பயந்துக்கிட்டு இருக்கணும் அவங்க. எப்படிங்க பிள்ளைங்கள தைரியமாக அனுப்புறது? எல்லாம் பாதுகாப்பு பண்ணுறாங்க, பாதுகாப்பு கொடுக்குறாங்க, தைரியமாக இருங்க அப்படி இப்படின்னெல்லாம் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் ரொம்ப எனக்கு பேச முடியல, மண்டை இடியாக இடிக்குது. ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப மனசு இதெல்லாம் கேட்கணுன்னு நமக்கு இதில் என்ன எங்கே எங் எதில் இருக்கிறோம், எங்கே நோக்கி போயிட்டுருக்கோன்னு தெரியல. இதெல்லாம் எனக்கு அவ்வளோ அப்பாவெல்லாம் எங்கள் வீட்டிலலாம் பத்து பிள்ளைங்க. அந்த காலத்துலலாம் கூட நாங்கள்லாம் இந்த மாதிரிலாம் அப்பா அம்மா இல்லாத நாங்கள்லாம் நாற்பத்தஞ்சி வருஷம் வாழ்ந்தோம். எப்படி இதெல்லாம் நினச்சாவே மனசு ரொம்ப கவலையாக இருக்குது. ஏதோ ஒன்று பார்த்து அந்த குழந்தைக்கு வந்து நான் மோட்சம் அடையாது, அவனை அவனை வந்து அவனுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். நன்றிங்கப்பா.